அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. சின்னதா வீட்லயே வச்சு பிசினஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க சில லேடிஸ்க்கு. அவங்க இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னடா தொழில் பண்ணலாம்னு யோசிப்பாங்க ஆண்கள், அவங்களும் இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறேங்க, நிறைய சம்பளம் தராங்க, ஆனா என் குடும்பத்தை விட்டு என்னால இருக்க முடியலங்க, சொந்த ஊருக்கே வந்தலாம்னு நினைக்கிறேன், ஆனா சொந்த ஊருக்கு வந்தா என்னங்க பிசினஸ் பண்ணலாம்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறேன். அவங்களுக்கும் இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அட ஆமா உறவுகளே, நம்ம Rayya Trends one gram jewels எல்லாம் நாங்க உங்களுக்கு ஹோல்சேல் தரோம். லேடிஸா அழகு போல கொஞ்சம் கொஞ்சமா எங்க கிட்ட வாங்கி ஹோல்சேலுக்கு வாங்கி நீங்க வீட்டுல வச்சு வியாபாரம் பண்ணுங்க உறவுகளை. நம்ம கிட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் ஹோல்சேலுக்கு கொடுக்குறோம். கொஞ்சமா வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு வியாபாரம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பெருசா பண்ணுங்க. எல்லாத்துக்கும் நாங்க சப்போர்ட் பண்றோம். இல்லைங்க சொந்தமா கடை வைக்கணுங்க, என்னங்க பண்ணலாம்? நீங்க உங்க ஏரியால உங்களுக்கு பிடிச்சதா ஒரு பத்துக்கு பத்து கடை வைங்க உறவுகளே. அந்த பத்துக்கு பத்து கடை வெறும் பிளைன் கடையோட சாவி மட்டும் என் கையில கொடுத்துருங்க. கடையில ஃபுல்லா இன்டீரியல் பண்ணி fall ceiling, door, table interior பண்ணி இந்த மாதிரி டம்மி பொம்மையெல்லாம் செட் பண்ணி ஒன் கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் ஃபுல் பண்ணி உங்களை முதலாளி ஆக்கி காட்டுறோம். ஆமாங்க, பத்துக்கு பத்து கடையை மட்டும் பாருங்க உறவுகளே, மீதி எல்லா நாலேஜும் உங்களுக்கு நாங்க வளர்த்து விடுறோம். நம்ம Rayya Trends one gram jewels எல்லாம் ஹோல்சேல்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? நம்ம கிட்ட ஹோல்சேல் ஜுவல்லரி எல்லாம் வாங்கிட்டீங்கன்னா மூணு மாசம் வரைக்கும் ஏதாவது பொருள் விற்காம இருந்துச்சுன்னா நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். நாங்களே விற்காத பொருளை திருப்பி எடுத்துட்டு இன்னைக்கு என்ன மார்க்கெட்ல ட்ரெண்டா இருக்கும், எங்க கிட்ட இப்ப என்ன ட்ரெண்டா போயிட்டு இருக்கோம், அந்த பொருளை மாத்தி கொடுத்துருவோம். மூணு மாசம் வரைக்கும் விற்காத பொருளை திருப்பி எடுத்துட்டு இப்ப ட்ரெண்ட் உள்ள பொருளை உங்களுக்கு கொடுத்துருவோம். வித்த பொருளுக்கெல்லாம் ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுங்க உறவுகளே. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கஸ்டமர் எப்ப திருப்பி கொடுத்தாலும் நீங்க எங்களை மாதிரியே பாதி விலைக்கு ரிட்டர்ன் வாங்குங்க. அவங்க கிட்ட பாதி விலைக்கு ரிட்டர்ன் வாங்கின பொருளை எங்க கிட்ட பாதி விலைக்கு திருப்பி கொடுத்துரு, ரீசைக்கிளிங் பண்ணிக்கோங்க. அழகு போல அந்த பழைய பொருளை எங்க கிட்ட கொடுத்துருங்க. எங்க கிட்ட நீங்க வாங்கியிருப்பீங்கிற ஒரு பிரைஸுக்கு அதுல பாதி விலைக்கு நான் வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி ரீசைக்கிளிங் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட ஹோல்சேல்ல வாங்குங்க உறவுகளே, உங்களுக்கு ஜாக் பாட்டு. ஏன்னா மூணு மாசம் வரைக்கும் விற்காத பொருளை திருப்பி எடுத்துக்கிறோம், அதே ரேட்டுக்கு ரிட்டர்ன் எடுத்துட்டு வேற பொருள் தரோம். வித்த பொருளுக்கு ஒரு வருஷம் கேரண்டி கொடுங்க. எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க. அவங்க கிட்ட ரிட்டர்ன் வாங்கின பொருளை எங்க கிட்ட பாதி விலைக்கு திருப்பி கொடுத்து ரீசைக்கிளிங் பண்ணிக்கோங்க. ஒன் கிராம் ஜுவல்ஸ்ல உங்களுக்கு நாலேஜ் இல்லாம இருக்கட்டும் உறவுகளே, நாங்களே வந்து உங்களுக்கு இது எப்படி சேல் பண்ணணும், இதோட பேசிக் மெட்டீரியல் என்ன, இது எப்படி கேரண்டி கொடுக்கணும் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். உங்களுக்கு எந்த நாலேஜும் வேண்டாம், அழகு போல உங்களை முதலாளி ஆக்கி காட்டுவோம். அழகு போல உங்களை முதலாளி ஆக்கி காட்டுவோம். அது மட்டும் இல்ல, இல்ல நீங்க ஏற்கனவே ஜுவல்லரி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒன் கிராம் ஜுவல்லரி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கவரிங் கடை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி டம்மி தேவைப்படுதா? உடனே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. டம்மியும் நம்ம ஹோல்சேல் ரேட்டு கொடுக்குறோம். நெக்லஸ் வைக்கிறதுக்கு, ஆரம் வைக்கிறதுக்கு, வளையல் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி கம்மல் வைக்கிறதுக்கு எல்லாமே ஹோல்சேலுக்கு இந்த மாதிரி டம்மி ஐட்டமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் உறவுகளே. ஒன் கிராம் ஜுவல்ஸும் ஹோல்சேல் கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாதீங்க. நிறைய லேடிஸ் வீட்டுல வச்சு ஏதாவது பிசினஸ் பண்ணணும் பிசினஸ் பண்ணணும்னு யோசிப்பீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.